ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து நான் இன்டர் கிராப்பிங் சீரீஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா என்கிட்ட என்னென்ன செடி இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து ரம்ப இலை, அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செடி வந்து நான் ஹாபிக்காக வீட்டில் வாங்கி வச்சு வளர்த்தது. ஆனால் ரொம்ப பெரிய செடி ஆகிட்டு நான் வந்து வயலில் திருப்பி எடுத்துக்கொண்டு ரீப்ளான்ட் வந்து பண்ணியிருந்தேன். ஒரு 2 செடி இருக்குது. நல்லாவே எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் சப்போர்ட் வந்து இந்த செடி வந்து கொடுத்துட்ருக்கு. நான் ரெகுலராக ஒரு காய்கறி கடைக்கு வந்து கருவேப்பிலை வந்து சப்ளை பண்ணுவேன். அந்த கருவேப்பிலை கடையில் நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் இப்படி என்கிட்ட ரம்ப இலை செடி இருக்குது, ஏதாவது ஆர்டர் கிடச்சிச்சு அப்படின்னா எனக்கு அந்த ஆர்டரை கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அந்த அண்ணன் லாஸ்ட்டு 5 மந்த்ஸாக எனக்கு ஒரு ப்ராப்பர் சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அரௌண்டு 1500 to 2000 வரைக்கும் எனக்கு அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வந்து ஜென்ரேட் ஆகிருக்கும். இன்றைக்கி ஒரு ஆர்டர் 1 kg எனக்கு வேணும்னு சொல்லி அந்த அண்ணனை ஃபோன் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இப்படி ப்ராப்பராக கெட்டி அந்த அண்ணனுக்கு வந்து சப்ளை பண்ணிடுவேன். 1 kg to 1 kg 200 gram அந்த மாதிரி வச்சு சப்ளை பண்ணுவேன். ஒரு நல்ல ஒரு ஹாபி, நல்ல ஒரு பிஸ்னஸாக டெவலப் ஆகிருக்கு.